உன்னை நம்பிய பக்தருக்கு பரமேசனே. உன்னை நம்பிய பக்தருக்கு சிவனே. பரமேசனே பார்வதி தாசனே. மன்னவர் பாண்டவர் ஐவரிலே போடப்படி. முன்பிறந்த கண்ணாடா அந்த காசிமா நகர் தண்ணியில நான் போய் பிறந்தேன். நான் அரு பூஜை குரு பூஜை சிவ பூஜை மறவாமல் நான் அனுதினம் தியானம் செய்த என் சிவனாரே. அரு பூஜை குரு பூஜை.
மந்திரி, நான் யார் என்று தெரியுமா?
மகாராஜா, நீங்க தெரிவித்தால் தெரியும் சாமி, தெரிவிக்கலை தான் தெரியாது.
தெரிவிக்கலை என்றால் தெரியாது.
ஆனா எனக்கு தெரியும்.
எப்படி?
இங்க வந்திருக்கும் சிறியோர் பெரியோர் தாய் தந்தை எனக்கு தெரியாது. அதனால தெரிவித்தால் எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க.
அப்படியா?
ஆ ஆ
நன்றாக தெரிவிக்கிறேன், கேளு. நான் எப்படி பிறந்தேன், நான் எப்படி வாழ்ந்தேன், நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு தெரிவிக்க வேண்டும் அல்லவா?
எப்படி பிறந்தீங்க, எப்படி வளர்ந்த, எப்படி இருந்த? ஆமா தெரியும், தெரியாது.
தெரிவித்தாதான், இல்லை என்றால் தெரியாது. நான் முதல் பிறவியிலே என்ன பிறவியாக பிறந்தேன்?
என்ன பிறவி?
தானகா சூரனாக பிறந்தேன்.
ஓ, தானகா சூரனாக முதல் பிறவி.
முதல் பிறவியிலே தானகா சூரனாக பிறந்தேன்.
ஆ ஆ
தானகா சூரனாக பிறந்தால் மட்டும் தெரியாது, எனக்கோ ஆயிரம் கவச குண்டலங்கள்.
ஆ ஆயிரம் கவுத்த குண்டலத்தோடு பிறந்தீங்க.
ஆமா, எப்படி ஆயிரம் கவச குண்டலங்கள்?
ஆ ஆயிரம் கவுத்து குண்டலம். ஆ ஆ
அப்படி இருந்தாலும் அந்த சிவனை கோரி தவம் இருந்தேன்.
ஆ
என்ன உரைத்தார் தெரியுமா?
ஆ
சிவனை கோரி தவம் இருக்கும் போது சாகாத உயிரும் வேகாத உடலும்.
ஆ ஆ உடலும் சாகாத உயிரும் வேகாத உடலும் ஆ ஆ
எப்படி சாகாத உயிரும் வேகாத உடலுமாக வரம் பெற்றேன். அப்படி வரம்படும் போது என்ன செய்தார் தெரியுமா?
ஆ
ஒரு மனிதனாக பிறந்தால் மாண்டே ஆக வேண்டும், இருந்தே ஆக வேண்டும்.
ஆ ஒரு பிறப்பினந்தா இறப்பு இருந்தேகணும். ஆமா.
அப்படி இருக்கும் போது என்ன செய்தார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ சிவபெருமான்.
உனக்கு வரத்தை தருகிறேன் என்று தெரிவித்து விட்டார். ஆமாம்.
சரி.
அப்போது என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ
பிறப்புன்னு இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
அப்படி என்னை கொல்ல வேண்டும் என்றால் ஒருவன் இருவனாக வேண்டும்.
ஒருவன் இருவனாக வேண்டும், இருவனாக வேண்டும்.
ஒருவனே ஒருவன் இருவனாக வேண்டும்.
ஆ ஆ
எப்படி ஆக வேண்டும்?
ஒருவன் ஒருவனிடம் தவம் இருந்தால் ஒருவன் ஒருவரிடம் என்னிடத்தில் உத்தரம் செய்ய வேண்டும்.
ஆ ஒருவன் இருவனாக வேண்டும்.
ஆமாம்,
ஒருவன் தவம் செய்ய வேண்டும், ஒருவன் யுத்தம் செய்ய வேண்டும்.
ஒருவன் உத்தம் செய்ய வேண்டும். ஒரு கவச குண்டலங்களை மட்டும்தான் அறுக்க முடியும்.
ஓ, இந்த ஆயிரத்தி எட்டு கவச குண்டலத்தை ஒரு குண்டலம் அறுக்கணும்.
ஆமாம் ஆமா,
எத்தனை வருஷம் தவம் பண்றது, எத்தனை வருஷம் அந்த ஆயிரத்தை அறுக்கிறது?
அப்படிதான் அறுக்க முடியும்.
ஆ ஆ
ஒருவன் ஒரு வருடம் தவம் இருக்க வேண்டும்.
சரி.
ஒருவன் ஒரு வருடம் என்னிடத்தில் உத்தம் செய்தால் ஒரு குண்டலத்தை அறுக்க முடியும்.
ஆ ஆ அறுக்க முடியும்.
அப்படி இருக்க அப்படி ஆகட்டும் என்று தெரிவித்தேன்.
ஆ ஆ
ஆனால் என்ன செய்தார் தெரியுமா மந்திரி?
ஆ ஆ ஆ
அந்த மாயவன் என்ன செய்தான் தெரியுமா? அந்த மாயக்கண்ணன் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ
ஒருவன் இருவனாகினான். எப்படி?
ஒருவன் இருவனாயினார்.
அந்த நார் மாயக்கண்ணன் ஒருவன் இருவனாகினான்.
ஆ ஆ ஆ ஆ எப்படி?
எப்படி ஆகினான்? நரவுருவனாக,
ஓ, நரன நர உருவம்.
நரவுருவமாக ஒன்றாக, நாராயணன் ஒன்றாக உருவாகினான்.
சரி. நரன் ஒருத்தன், நாராயண ஒருத்தன்.
ஆமாம், நர ஒரு வருடம் தவம் இருந்தால் நாராயணன் ஒரு இடத்தில் யுத்தம் செய்வான்.
ஆ ஆ நாராயணன் சண்டை பிடிக்கணும். ஆ
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது குண்டலத்தை அறுத்து விட்டான்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவுத்து குண்டலத்தை அறுத்து விட்டார்கள்.
நான் அசுர புத்தி என்ன செய்வேன்?
ஆ ஆ ஆ
எனக்கு இந்த மாயவன் செய்த வித்தையை தெரியவில்லை தெரியவில்லை.
சூழ்ச்சி தெரியல. ஆ
என்னிடத்தில் இருப்பது ஒரு குண்டலமே.
இன்னும் ஒரு குண்டலம்.
திரும்பி பார்த்தால் கிருஷ்ணன் சக்கரம் வருகிறது.
ஆ ஆ
நான் என்ன செய்வேன்?
ஆ ஆ
நான்கு திசையும் ஓடினேன். என் அபயத்துக்கு யாரும் காக்கவில்லை.
காக்கவில்லை.
எப்படி?
ஆ இன்னும் ஒரு கவச குண்டலத்தை இருக்குது, சக்கரம் வருது.
ஆமாம், நான்கு திசையும் ஓடினேன்.
ஆ ஆ
ஒரு அபி என் அபயத்துக்கு காக்கவில்லை.
ஆ
மேற்கே திசையை நோக்கி ஓடினேன்.
ஆ
சூரிய பகவான் தகதக என்று வந்தான்.
ஆ
எனக்கு அபயம் என்று கேட்டேன் சூரிய பகவானை.
ஆ
சூரிய பகவான் அபயம் என்று கேட்ட உடனே என்னை நெல்லி கனியாக்கி எடுத்து முழுங்கி விட்டான்.
கேட்ட உடனே ஆ சூரிய பகவான்
சூரிய பகவான் என்ன செய்தான்?
ஆ தனியாக்கி ஆ ஆ
நெல்லி கனியாக்கி என்னை எடுத்து முழுங்கி விட்டான். பின்னாலே திரும்பி பார்த்தால் கிருஷ்ணன் சக்கரம் வருகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் என்ன செய்வேன் என்று பார்த்தால் சூரியன் கழுத்திருத்தா அறுத்தால் உலகம் இருண்டுவிடும்.
ஆ
என்ன செய்வது? சூரிய பகவான் இப்படி செய்து விட்டாய் என்று கேட்கும்போது சூரிய பகவான் உரைத்தான், மீண்டும் எங்கே போய் பிறக்கிறான் என்று தெரிவிக்கிறேன்.
ஆ ஆ மீண்டும் ஆ
இந்த தானகாசுரன் மீண்டும் எங்கே போய் பிறக்கிறான் என்று சொல்லுகிறேன்.
ஆ ஆ ஆ
அங்கேயே அவன் உயிரை எடுத்துக்கொள் அப்படி என்று சூரிய பகவான் உரைத்து விட்டான்.
ஆ
நான் எங்கே போய் பிறந்தேன் தெரியுமா?
எங்க பிறந்தீங்க?
எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஆ
நான் மீண்டும் ஒரு ஜென்மத்திலே எங்கே பிறந்தேன்? ஏய் இல்ல, மீண்டும் எங்கே போய் பிறந்தேன் தெரியுமா?
ஆ மீண்டும் எங்கே பிறந்தீங்க?
ஐந்து சிறு வயது அரியா பருவமுள்ள என் தாயாரோ குந்தியாள்.
ஆ ஐந்து சிறு வயது அறியாத பருவம்.
எப்படி? ஐந்து சிறு வயது அரியா பருவமுள்ள என் தாயாரோ குந்தியாள்.
ஆ
அங்கே நான் எப்படி போய் பிறந்தேன் தெரியுமா?
என் தாயாரோ ஐந்து வயதிலே தூர்வாச முனிவருக்கு பணிவிட செய்தார்.
ஆ
மண் குடம் மண் மணல் எடுத்து குடம் எடுத்து அவர் தவ பூஜைக்கு நூற்றி எட்டு பூஜைக்கும் தவம் இல்லாமல் என் தாயாரோ பூஜை செய்தார்.
மணல் எடுத்து சரி. ஆ ஆ ஆ
தூர்வாச முனிவர் கண் திறந்து பார்த்தார்.
ஆ ஆ ஆ
ஆஹா பெண்ணே, ஐந்து சிறு வயதாக இருந்தாலும் நீ என் பூஜைக்கு பணிவிடை நியாயமாக நன்றாக செய்தாயே, நான் உனக்கு என்ன பரிகாரம் தரப்போகிறேன்?
ஆ ஆ சரி.
பெண்ணே, உனக்கோ ஐந்து மந்திர உபதேசத்தை தருகிறேன்.
ஆ ஆ
இந்த ஐந்து மந்திர உபதேசத்திலே உனக்கு பலன் உண்டாகட்டும் என்று உரைத்தார்.
ஆ
யார்?
யார்? தூர்வாச முனிவர்.
தூர்வாசமார். அப்படி உரைக்கும் போது என் தாயாரோ தோழியாட சென்று ஆற்றங்கரணிலே நீராடி கருங்கூதலை கோதிக் கொண்டிருக்கும் போது சூரிய பகவான் தகதக என்று தண்ணீரில் வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆஹா, சூரிய பகவான் இவ்வளவு அழகாக வருகிறாரே, இந்த தூர்வாச கொடுத்த முனிவர் ஒரு மந்திரத்தை எடுத்து ஓதினால் இதனால் நமக்கு எதுனா பலன் உண்டாகும் கிடைக்கும் என்று ஒரு மந்திரத்தை உருவாக்கினாள்.
ஆ ஆ ஆ பலன் கிடைக்கும் ஆ ஆ
ஒரு மந்திரத்தை ஓதும் போது என்ன தெரியுமா?
ஆ
சூரிய பகவான் நேரிலே தோன்றிவிட்டார்.
ஆ நேரிலே தோன்றிவிட்டார்?
எப்படி நேரிலே தோன்றிவிட்டார்?
ஆ ஆ ஆ ஆ
நேரிலே தோன்றினாலும் என் தகா பெண்ணே, ஐந்து வயதா இருக்கிறாயே, மந்திரத்தை ஓதிவிட்டாயே, உன்னிடத்தில் சேராவிட்டால் என் தலையோ பதினாறு சுக்காக பறந்து விடுமே, வெடித்து விடுமே, நான் என்ன செய்வேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆஹா பெண்ணே, உன்னை என் தாயாரை பதினாறு வயது பெண்ணாக்கிறார் சூரிய பகவான்.
ஓ, தாய் அஞ்சு சிறு வயது, அந்த பெண்ணை பதினாறு வயது பெண்ணாக்குறார் சூரிய பகவான்.
ஆமாம், சூரிய பகவான் பதினாறு வயது பெண்ணாக்கி என் தாய் இடத்துல சேர்ந்த உடனே கன்னத்திலே பிறந்த கர்ணனாக பிறந்தேன் நான்.
ஆ ஆ ஓ, கன்னத்திலே பிறந்தார் கர்ணன்.
மீண்டும் ஆமாம், சேர்ந்த உடனே கன்னத்திலே பிறந்த கர்ணனாக பிறக்கும் போது என் தாயார் என்ன செய்தார்?
சரி. ஆ ஆ ஆ
திரும்பவும் ஐந்து வயது ஆகிவிட்டாள்.
ஆ ஆ
ஆஹா சூரிய பகவானே, நீ தவம் கொடுத்து குழந்தை கொடுத்து ஐந்து சிறு வயதிலே நான் குழந்தை எடுத்து ஊருக்கு சென்றால் நாடு என்ன சொல்லும், பறிக்காது, நான் என்ன செய்வேன் அப்படி என்று முறையிட,
ஆ ஆ ஆ ஆ ஊரு உலக நாடு நகர மதிக்காது. ஆ ஆ ஆ சூரிய பகவான் உங்க அம்மா கேட்கிறா, குந்தி அம்மா.
ஆமா கேட்கும் போது அப்போது என்ன செய்தார்?
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பெண்ணே, தங்க தொட்டில் செய்து இந்த குழந்தையை ஆற்றலிலே விட்டுவிடு, ஆனால் நானும் மேல்லோகம் செல்ல வேண்டும், உனக்கோ வயதாகிவிட்டது, நீ எடுத்து சென்று நீ ஊருக்கு சென்று விடு, இந்த குழந்தை ஆற்றிலே விட்டு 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 என் தாயார் மாறிலே அணிந்திருந்த துணியை கிழித்து
ஆ ஆ
பொட்டியிலே வைத்து தங்க தொட்டில் செய்து என் தாயார் ஆற்றிலே விட்டு விட்டார்.
ஆ செய்து ஆ
ஆற்றிலே விட்டவுடன் நான் எங்கே சேர்ந்தேன் தெரியுமா?
எங்கே சென்றேன்?
பாப்பா இந்தானு.
அந்த தேர் ஓட்டி தேர்வாகிய பாகனாக ஆற்றங்கரையிலே துணி தைக்கும் போது தங்க தொட்டில் வருகிறதே என்று எடுத்து பார்த்தால் குழந்தையாகிவிட்டேன்.
ஆ ஆ ஆ வருகிறது. ஆ
குழந்தை எடுத்து கொண்டு சென்று வளர்த்தி என்னை எங்கே கொண்டு சேர்த்தார் தெரியுமா?
ஆ வளர்த்தி ஆ ஆ
அந்த பாவியா துரியோதனன் கிட்டே போய் சேர்ந்தேன்.
ஓ, துரியோதனத்துல போய் சேர்ந்தீங்க.
துரியோதனிடத்திலே சேர்ந்து புத்த கலைகளை கற்று நானும் கர்ணனாக வாழும்போது துரியோதனனுக்கு இசைக்க எனக்கு பதினேழு நாள் சண்டை,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பதினேழு சண்டை ஆ ஆ ஆ
பதினெட்டாம் வாரத்திலே நடக்கும்போது பதினேழு நாள் சண்டை என்று எனக்கு உத்தங்கட்டி கங்காணம் கட்டி விடும்போது என்ன செய்தான் தெரியுமா?
ஆ ஆ
ஆட்டுக்கிடா போலேயே வளர்த்து என்னை பதினேழு நாள் சண்டைக்கு விட்டு விட்டான்.
வளர்த்து ஆ ஆ ஆ
விட்டு விட்ட உடனே நானும் அர்ஜுனனே கொல்லவே என்று பிறந்தேன்.
ஆ ஆ
அப்படி என்று இந்த மாயக்கண்ணன் அங்கேயும் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ சூழ்ச்சி எங்கே செய்தார்?
என்ன செய்தான் தெரியுமா?
ஆ ஆ
என்னோட நாகபாணத்தை விட்டால் அர்ஜுனன் கழுத்து சிறை அறுத்து கொண்டு சென்று விடும் என்று என்னை கொல்ல வேண்டும் என்றால் ஒன்பது பேர் சேர்ந்து ஒவ்வொரு வரமாக பெற்று என்னிடத்தில் தானம் பெற்று என்னை கொல்ல வேண்டும் என்று அந்த பெரும் விரலிலே தேரிலே அழுத்தி என் நாகபாணமானது என் கிரீடத்தில் தான் விழுந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, போகவில்லை.
அர்ஜுனன் கிரீடத்திற்கு தான் விழுந்தது. அர்ஜுனன் உயிர் போகவில்லை. அப்படி இருந்தாலும் தேர்வாகி சாபத்தினால் தேரோட்டி சக்கரம் இறங்கிவிட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் இறங்கி இழுத்துக் கொண்டிருக்கும் போது அந்த அர்ஜுனன் பானத்துக்கு மயிர்கால் போல் ஒரு பானம் விட்டான்.
ஆ அரே அர்ஜுனன் வயஸ்காலுக்கு ஒரு பானம் முன்மேல் தொடுகிறார்.
ஆமான், மயிர்காலுக்கு ஒரு பானம் கொடுத்து என்னை கொல்லும் போது என் உயிர் போகவில்லை.
ஆ ஆ ஆ ஆ
அப்போது என்ன செய்தான் தெரியுமா மாயவன்?
ஆ ஆ
ஆஹா, பிராமணனாக அவதாரம் எடுத்து, எப்படி
ஆ ஆ பிராமண உருவம்.
பிராமணனாக அவதாரம் எடுத்து என்னிடத்தில் அந்த பிணக்கிழக்கும் பூமியிலே தானம் கேட்டு வந்தார்.
ஆ ஆ சரி.
ஆஹா பிராமணனே, பிணக்கிழக்கும் பூமியிலே உயிர் போகாமல் இருக்கிறேன்.
ஆ ஆ
அர்ஜுனன் பானமோ மயிர்கால் போல இருக்கிறது, என் ரத்தமோ வெள்ளமாக ஓடுகிறது.
ஆ ஆ
இந்த நேரத்தில் நான் என்ன தானம் கொடுப்பேன் மாயவனே?
ஆ ஆ
இப்படியும் ஒரு கொடுமையா எனக்கு என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ
நான் என்ன தானத்தை கொடுக்க போகிறேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த தானம்லாம் வேண்டாம்.
என்னிடத்தில் இருப்பது வைர மடமுடியும் என் கிரீடமும் இருக்கிறது, தானமாக கொடுக்கிறேன் அப்படி என்று சொன்னேன். ஆஹா கர்ணனே, எனக்கு பொன் பொருள் ஆதாயம் எல்லாம் தான் இருக்கிறது.
ஆ ஆ
எனக்கோ நீ செய்த தர்மத்தை உன் உயிரை தானமாக கொடு என்று கேட்டார்.
ஆ ஆ சரி. ஆ ஓஹோ சரி.
தானமாக கொடு என்று கேட்டார். அப்படி இருந்தாலும் என் உயிரை தானமாக கேட்கிறது.
ஓஹோ
இந்த இந்த பிராமணனாலே ஆகாது.
சரி.
இந்த பிணைக்கிழக்கும் பூமியிலே காலாலே பிணத்தை தள்ளிவிட்டு வருகிறார்.
சரி.
யாரால முடியும்?
ஓஹோ ஓஹோ சரி.
முடியாது. அப்போது தெரிந்து கொண்டேன். ஆஹா மாயவனே, மாமா, என்னை இங்கும் விடவில்லையா?
ஓ ஓ சரி.
உயிர் தானம் கொடுக்க வேண்டுமா என்று கேட்டார்.
ஆஹா சரி.
அப்படி கேட்கும் போது அப்போது என்ன உரைத்தார் தெரியுமா?
ஆ சரி.
மாமா, எனக்கு தாகமாக இருக்கிறது, எனக்கு தண்ணீரை கொஞ்சம் தான் கொடுத்தால் என் உயிரை நான் மறைத்துக் கொள்கிறேன், எனக்கு இரண்டு போதும், நான் முத்தி அடைய வேண்டும் மாமா என்று கேட்டேன்.
ஓ சரி. சரி. ஓஹோ ஆ சரி. ஆ
அப்போது மாயவன் என்ன உரைத்தான் தெரியுமா?
ஆ
நீ யாராவதுக்கு அன்னதானம் கொடுத்ததுண்டா?
ஓ சரி.
இல்லை.
ஆ
பொருள் தானம் கொடுத்தாய், சுகதானம் கொடுத்தாய், பணத்தை கொடுத்தாய்.
ஆ ஆ
ஆனால் அன்னதானம் நீ யாருக்கும் அளிக்கவில்லை.
சரி
யாருக்காவது வீட்டுக்கு அன்னத்துக்கு வந்திருந்தா அந்த வீட்டுல போடுறாங்கன்னு சொல்லியிருக்கிறியா?
சரி.
இல்லை.
ஓஹோ.
ஆனால் அந்த விரலை காட்டினா காட்டினால் உன் ஜலம் உண்டாகும் வாயிலே என்று அந்த விரலை வாயில ஜலம் உண்டானது.
ஆஹா. சரி. ஓஹோ.
அப்படி இருக்கும்போது எனக்கு முத்தித்தானே கேட்கும்போது மீண்டும் ஒரு ஜென்மம் தருகிறேன்.
ஆ. சரி. ஆஹா.
திருவேலாங்காட்டினிலே நீ சிறுதொண்டனாக பிறந்து, எப்படி சிறுதொண்டனாக பிறந்து, உன் மனைவியோ வெங்காட்டு நங்கையாக பிறந்து, உன் மகனோ சீராளனாக பிறந்து, அந்த சிவனை கோரி தவம் இருந்தால் உனக்கு மீண்டும் ஒரு ஜென்மத்திலே முத்தி தருகிறேன் என்று தெரிவித்தார்.
சரி. சரி. ஆ. சரி. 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 ஆஹா. சரி.
அப்படி இருந்தாலும் நான் திருவேலாங்காட்டினிலே சிறுதொண்ட பக்தனாக பிறந்து எனக்கு எப்படி உயிர் கொடுத்தார் தெரியுமா?
ஆ. ஓஹோ. சரி. எப்படி?
தெரிவிக்கிறேன் கேளு.
ஆ.
நான் ஈன்றதாறு மண்ணிலே அந்த மாயவானோ என்ன செய்தான் என் மந்திரிகாரா? அந்த திருவேளாங்காட்டினில சிறு தண்டினை உயிரை வைத்தான்.
மகாராஜா.
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஆ.
நான் காட்டினிலே ஒரு ஓடையிலே சிறு தண்டிலே தண்டிலே ஒரு புழுவை போல உருவெடுத்து எனக்கு இந்த மாயவன் உயிர் கொடுத்து திருவேலாங்காட்டு சிறுதண்டன் சிறுதண்டனாக வாழ்ந்து வருகிறேன்.
ஆ. ஆ. சரி. ஆ. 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 சரி. ஆ. ஆ.
அப்படி இருந்தாலும் என்னோட விசாரணை கேட்க வேண்டும் அல்லவா?
இருந்தாலும் ஆகட்டுங்க.